Happy Diwali to all of you. Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி தீபாவளி. எல்லோருக்கும் எனது இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எல்லா வளமும் பெற்று நல்லா இருக்கணும் அப்படின்னு, ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி இந்த தீபாவளி பட்டாசு வெடிச்சிட்ருக்காங்க. இந்த தீபாவளி திருநாளில் வந்து நம்ம எல்லாம் பலகாரம், பட்டாசு எல்லாம் வெடித்து புது துணியெல்லாம் போட்டு நம்ம சந்தோஷமாக கொண்டாடுவோம் சின்ன வயசில். இப்போவும் அதை நம்ம கடைப்பிடிச்சிட்டு வர்றது தான் எல்லாருக்கும் ஒரு நம்ம வந்து நம்மளோட பண்பாடை வந்து மறக்காமல் இருக்கிறது நம்ம இன்னுமே பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட அடுத்த தலைமுறைக்கும் சரி, அடுத்த தலைமுறைக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த தீபாவளிக்கு என்னென்ன ஸ்பெஷல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் வந்து எப்பவும் போல் நான் சொல்கிறது முன்னாடியே வந்து பிளான் பண்ணி வடிவேலு சொல்வார், அந்த மாதிரி பிளான் பண்ணி நான் எதையுமே செய்ய மாட்டேன். ஏன்னா அந்த டைம் முடியுமோ முடியாதோ அப்படிங்கிறதுக்காக நான் வந்து என்னால் முடிஞ்ச ஏதோ செய்யும்போது நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கும்போது தெரியும் நான் என்னென்ன செய்கிறேன் அப்படிங்கிறத. நான் பிளான் பண்ணி வச்சுருக்க ஒரு அதிரசமும் முறுக்கு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குலாப் ஜாமுன் செய்யலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்குது. இன்னும் முடிஞ்சால் இன்னுமே கூட செய்யலாம். போன தீபாவளிக்கு நிறையா வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணேன். இந்த முறை என்னால் முடியலை, இதுவாவது முடியுமான்னு பார்க்கலாம். வாங்க, அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த ரேஷன் பச்சரிசி எடுத்துருக்கேன். இதை வச்சு நம்ம இன்றைக்கி அதிரசம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது ரேஷன் பச்சரிசி. இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு இதில் வந்து அளந்து நம்ம போட போகிறோம். இது க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ நான் பொறுக்கியெல்லாம் கல்லுகள் இல்லாமல் இந்த ஆழாக்கு 200 கிராம் இதில் வந்து நம்ம ஃபுல்லாக கோபுரம் மட்டும் அளந்துக்கணும். 1 கிலோ மாதிரி நான் அளக்க போகிறேன். நீங்கள் எதில் வேணால் அளந்துக்கோங்க கணக்கு. வெல்லம் அதிலே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கோபுரம் மாதிரி ஃபுல்லாக அந்த மாதிரி அளந்து 5 போட்டிருக்கேன். இதில் 5 போட்டால் 1 கிலோ. ஓகேங்களா? 200 கிராம் 5 போட்டால் 1 கிலோ. அது தான் இப்படி போட்டு வச்சுருக்கேன் நான். இந்த அளவுக்கு இருக்குது. இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். ரேஷன் பச்சரிசி எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த பச்சரிசி வேணால், மாவு பச்சரிசி கடையில் எது வேணால் எடுத்துக்கோங்க. ஓகேவா? அது கழுவிட்டு நான் காட்டுறேன். இப்போ வந்து நான் 4-5 முறை கழுவிட்டேன். ஆனாலும் ரேஷன் பச்சரிசியாக இருக்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் பழுப்பு கலராக இருக்கும். நல்லா வெள்ளையாக வரணும் நிறைய முறை நம்ம கழுவி தான் ஆகணும். நம்ம வெளியில் கடையில் வாங்குறதுனா நீங்கள் ஒரு 2-3 முறை கழுவினாலே போதும். இப்போ நான் கழுவிட்டேன். இது நல்லா வெள்ளையாக வரதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப சுலபம்தான். இப்போ வந்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். அந்த அளவெல்லாம் இல்லை, ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதுலேயே வந்துட்டு இட்லி போடுற ஆப்ப சோடா சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்னதாக இருக்கிறதுனால 2ஆக போட்டுக்கிறேன். பெரிய ஸ்பூன் வந்து நீங்கள் ஒன்று போட்டுக்கோங்க. வளைஞ்சிருக்குது, சாரி, கையில் செல்லு வச்சுருக்கேன். அதில் கணக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா போட்டுக்கோங்க. அவ்வளோதான். போட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறட்டும். அதுக்குள்ளே இது நல்லா ஊறின பிறகு அந்த நல்லா அந்த அழுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கழுவி எடுத்துகிட்டு வேறு தண்ணி ஊற்றி வைக்க போகிறோம். இப்போ நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறட்டும். அரை மணி நேரத்தில் 1 ஹவர் கூட நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் ஊற வைங்க, பரவாயில்ல. 1 ஹவர் கூட அப்படியே மூடி இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அரிசி நம்ம வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருந்தோம் இல்லையா? இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அந்த அழுக்கு போயிருக்கான்றது வித்தியாசம் தெரியறதுக்காக இப்போ நான் இங்கே ஒரு அரை அழாக்கு வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கழுவிட்டு ஒரு 2-3 முறை. இது எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து எவ்வளோ அழுக்கு பாருங்கள், இதில் தெரியுதா பாருங்கள். இன்னும் பெசரி கழுவணும், நல்லா கருப்பாக வரும் கலர். கருப்பானா கொஞ்சம் நல்லா டார்க் ஷேடில் வரும். நல்லா கசக்கி கசக்கி கழுவிட்டிங்கன்னா அந்த தண்ணியை பாருங்கள், நல்லா திக்காக வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துருங்க. இந்த தண்ணி பாருங்கள் எப்படி தண்ணியாக இருக்குது. இது எவ்வளோ அப்போ எவ்வளோ அழுக்கு இதுலேருந்து வந்திருக்கும் பாருங்கள். ஊறி நல்லா இன்னும் 2-3 முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி வேறு ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இதை வந்து திரும்ப ஒரு 2-3 முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ மணி நைட்டு வந்து இப்போ 8 மணி ஊற வைக்கிற டைமு. இப்போ நாளைக்கு காலையில் தான் நம்ம எடுத்து எல்லாம் ரெடி பண்ண போகிறோம். இது அப்படியே மூடி இருக்கட்டும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஊற வச்ச அரிசி இப்போ காலையில் வந்து ஒரு 8 மணி ஆகுது எடுத்திருக்கேன். நல்லா ஊறி இருக்குது. நல்லா ஒரு 10 மணி நேரத்துக்கு ஊறணும். இப்போ வந்து இதையும் கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு வடிச்சிட்டு காட்டுறேன். இப்போ நல்லா அந்த ரேஷன் அரிசியோட ஸ்மெல் கூட இல்லை, அவ்வளோ நல்லா ஊறி நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது பாருங்கள். பார்த்தா தெரியுதா பாருங்கள். வடிச்சிட்டு காட்டுறேன். இப்போ வந்துட்டு இங்கே ஒரு துணி விரிச்சிருக்கேன். அதில் வந்து நம்ம இந்த அரிசியை வந்து போட்டுக்கலாம். ஃபேன் போட்டுட்டு ஃபேன் கீழே ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும். பதம் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு, போட்டுட்டு காட்டுறேன். இப்போ வந்து நான் துணியில் போட்டாச்சு. ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அப்படியே உள்ளே தான் உணர்த்திருக்கிறேன் ஃபேன் கீழே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெல்லம் எடுத்திருக்கேன் நான், மண்டை வெல்லம் தான். இது வந்து ஒரு கட்டி வந்து அரை கிலோ பேக்கெட் இது. அதே மாதிரி இது ஒரு பாதி இருக்குது, இங்கே ஒரு பாதி இருக்குது. மொத்தமாக 1 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன் இது. இப்போ முதல்ல இதை தட்டி நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் அளந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அந்த வெல்லம் எல்லாமே தட்டி எடுத்துட்டேன். ஒரு கட்டி மட்டும் வச்சுருக்கேன். அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இது வரைக்கும் வச்சுருக்கேன். நம்ம இதை அளந்து எடுத்து ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த ஆழாக்கு, அதாவது எதில் எடுக்கிறோமோ அது, நான் வந்து அரிசி எவ்வளோ எடுத்தேன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் 5 வந்து குமிச்சு குமிச்சு எடுத்த அரிசி இல்லையா, அதே இதை தான் எடுத்திருக்கேன். இப்போ குமிச்சு அரிசி எடுத்ததில் இப்போ வெல்லம் என்ன பண்ண போகிறோம் பாருங்களா, முக்கால் தான் எடுக்கணும் நம்ம. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சாரி, தலை தட்டி எடுக்கணும், தப்பாக சொல்லிட்டேன். இதுதான் பண்ணுறேன் நான். ஓகே, குமிச்சு எடுத்தோம் இல்லைங்களா. இப்போ வந்து தலை தட்டி வெல்லத்தை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு எடுக்கிறீங்க அரிசி குமிச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வெல்லத்தை வந்து இந்த மாதிரி தலை தட்டி, ரொம்ப அமுத்த வேண்டாம், இப்படி தலை தட்டி. இப்போ இதை வந்து இந்த மாதிரி நம்ம 5 எடுத்தோம்னா இந்த மாதிரி 5 வந்து நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்க போகிறோம் பாத்திரத்தில். எதில் நம்ம கரைக்க போகிறோமோ அதில் 1, இது ரொம்ப பவுடர் நான் பண்ணலை, 2, 3, 4, இன்னும் 1 சேர்த்துக்கலாம். 5 எடுத்தோம் இல்லையா, இப்போ இது 5வது. 5 அரிசிக்கு 5 தலை தட்டி வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கோம். நான் மொத்தமாக காமிச்ச வெல்லத்தில் இவ்வளோ மீதி இருக்குது. அது ஒரு கண்டிப்பாக ஒரு 1.25 கிட்ட இருந்திருக்கும். அதான் இப்போ மீதமாக நிறுத்திருக்கேன் நான். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுலேயே வந்து முக்கால் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன் நான். இது வந்து அதில் ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊறட்டும், கரையட்டும். அதுக்குள்ளே நம்ம அரிசி ரெடி பண்ணி இப்போ வந்து அரை மணி நேரத்துக்கிட்ட ஆகிடுச்சு. அரிசி உள்ளே தான் நம்ம போட்டிருந்தோம். இப்போ நான் கையை வச்சு காட்டுறேன். இப்படி ஒட்டுது அரிசி, இதுதான் பதம்.
அப்படி ஒட்டுது பாருங்கள், இவ்வளோ போதும். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிட்டு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக வந்து அரைச்சி சளிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு பாதிக்கும் கொஞ்சம் கூட போட்டுருக்கேன், அரைச்சிட்டு வரோம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன் மிக்சியில். இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சுட்டு கப்பி எடுத்து போட்டு திரும்ப வந்து சலிக்கணும். சலிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், சலிச்சாச்சு. மீதி உள்ள அரிசி அதே மாதிரி சலிச்சிக்கலாம். அந்த கப்பி வந்துருக்கு, அதையும் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்து சலிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே சலிச்சு எடுத்துகிட்டு எனக்கு இவ்வளோ தான் வந்து கப்பி கிடச்சிது. எல்லாமே திரும்ப போட்டு போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், மாவு நல்லா நைஸ் ஆகிடுச்சா? இப்போ நான் இன்னொரு வேலை செய்ய போகிறேன். என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு அரை அழாக்கு, அரை கப்பு நம்ம எடுத்து அதே இதில் அழாக்கில் அரை கப்பு தனியாக ஊற வச்சிருந்தேன் அரிசி கழுவி தனியாக காய வச்சுருக்கேன். இதையும் அரைச்சி நான் பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். இது எதுக்குன்னு கடைசியில் சொல்லி இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை என்ன பண்ண போகிறேன், இதையுமே வந்து போட்டு தனியாக சலிச்சு எடுத்து வைக்க போகிறேன். இது ஒரு ட்ரிக்ஸு தான் நான் செய்கிறது. நான் இது வந்து பிகினர்ஸ்க்குமே ரொம்ப வந்து உபயோகமாக இருக்கும். அதுக்காக நான் இது வந்து பண்ணுறேன். ஆக்சுவலி நானுமே ஒரு பிகினர் தான் வச்சுக்கோங்களேன் இந்த வயசுக்கு. இப்போ இதையும் வந்து நம்ம சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதை அரைச்சி இந்த சலிச்சு வச்சுட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போது இந்த ஏற்கனவே நம்ம சலிச்சு வச்ச 1 கிலோ மாவு இருக்குது இல்லையா, அதை வந்து இப்படி லைஸாக இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே மூடி வச்சிருப்போம். அப்படியே இருக்கட்டும் இது. இப்போ நம்ம பாகை வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து வெள்ளத்தில் தண்ணி ஊற்றி வச்சோம் இல்லையா, கொஞ்சம் கரையட்டும்னு அதை நான் ஆன் பண்ணிட்டேன். இப்போ தெரியுதா பாருங்கள். இப்போது பாகு ரெடி பண்ணிக்க போகிறோம். அது கொஞ்சம் சீக்கிரம் கரையணுன்றதுக்காக தண்ணியை நான் முதலே சேர்த்து வச்சேன், அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி இது கரைஞ்சி வரட்டும். அதுக்கப்புறம் இதை மண் எதாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் கொஞ்சம் தண்ணி இவ்வளோ விட்டுருக்கிறது. மண் இல்லாத வெள்ளமாக இருந்தால் நீங்கள் அப்படியே கொஞ்சமாக தண்ணி விட்டு பாகு செஞ்சுக்கலாம். கரைஞ்சி வரட்டும், நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்துட்டு நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டிக்கலாம். 2 நிமிஷம் மண்ணு கண்டு இருந்தால் அடியில் தங்கட்டும். நம்ம இதை வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டியாச்சு. இப்போ வந்து அடுப்பில் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், வடிகட்டியாச்சு. இப்போ பாகுக்கு பார்த்துக்கலாம் எவ்வளோன்ட்டு. கொதிக்கட்டும். ஒரு 2-3 வாட்டி செக் பண்ணி பார்க்கணும். பாகு வர வரைக்கும் பார்க்கலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சோன்னே மீடியம் ஃப்ளேம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும். இப்போ கொதிச்சுட்டே இருப்பாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம சும்மா ஃபஸ்ட்டு காமிக்கிறதுக்காக உங்களுக்கு இப்போ ஒரு சின்ன இதில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் விட்டு பார்ப்போம். இப்படி பண்ணும்போது உருண்டு வரல பாருங்கள், அப்படியே கரைஞ்சி வெள்ளைப்பாகு தண்ணியோட மிக்ஸ் ஆகிட்டு இது பதம் கிடையாது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும், ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும், திரும்பியும் பார்க்கலாம். அதை தண்ணியை கீழே ஊற்றிட்டு வேறு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு சுக்கு எடுத்திருக்கேன், தெரியும் உங்களுக்கு. 1 கிலோ அரிசிக்கு ஒரு 6 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது சுக்கையும் சேர்த்து பொடி பண்ணிவிட்டு சலிச்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. திரும்ப ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம்.
பாருங்க, எதுவுமே எடுக்க வரல கையில். இப்படி எடுத்தால் உருட்டை வரணும், வரவே இல்லை பாருங்கள். கரையுது, இன்னும் வரல. இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். கொஞ்சம் சிம்மரில் தான் நான் போட்டிருக்கேன். இப்போ திருப்பி இப்போ நம்ம விட்டு பார்க்கலாம். தண்ணியிலே சேர்க்கப்போ அது உருண்டு வரணும். இப்போ பாருங்கள், நல்லா உருட்டுனா வருது பாருங்கள். அவ்வளோதான். இப்படி அமுத்துனா அமரணும், உருட்டுனா உருண்டு வரணும், இவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை நான் சிம்மரில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும், மாவு எடுத்துகிட்டு வந்து கிளறிக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு சுக்குத்தூள், ஏலக்காய் தூள் செஞ்சல அதை ஜலிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இதில் வந்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு அதை வந்து நானே தான் கொட்டணும், யாரும் ஆள் இல்லை. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கிட்டே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். நம்ம கை வலிக்குது எனக்கு, கிண்டிட்டு நான் காட்டுறேன். இப்போ வந்து இன்னுமே வந்துட்டு தண்ணியாக தான் இருக்குது. நான் எதுக்கு மாவு ஜலிச்சு ஒன்று தனியாக எக்ஸ்ட்ரா வச்சேன்னு பார்த்தீங்களா, இதுக்காக தான். அதுலேருந்து இன்னும் ஒரு 1.5 கரண்டி போட்டுக்கலாம். அரை அழகு எடுத்து வச்சோம் இல்லையா, ஒரு கால் அழகு மாவு திரும்பி சேர்த்துக்கிட்டேன். ஒரு வேளை வெள்ளம் அதிகமாக இருக்கா என்னன்னு தெரியலை, பார்ப்போம். கலரவே எனக்கு கை வலிக்குது ரொம்ப. நான் கிண்டிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போது இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம், 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் வேணால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த ஒரு டப்பாவில் மாற்றி வச்சுட்டேன். அது அப்படியே கீழே இறுகிக்கிட்டு தான் வருது. அது நல்லாவே சுடுற மாதிரி இருந்தால் கூட நம்ம சுடலாம். இப்போ இதிலே வந்துட்டு கொஞ்சமாக மேலே நல்லெண்ணெய் விட்டுக்கலாம், அது காயாமல் இருக்கிறதுக்காக. மேலே அப்படியே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு அவ்வளோதான். இது அப்படியே வந்துட்டு நம்ம மூட வேண்டாம், அப்படியே ஓப்பனாக துணி போட்டு மூடி வைக்கலாம். நான் இந்த மாதிரி நெட்டை வந்து க்ளீனாக தொடச்சிட்டு இது மாதிரி அப்படியே மூடி வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து காற்றும் போகணும் இல்லையா, அதுக்காக தான். அப்படியே ஒரு பக்கம் இருக்கும், நம்ம அப்புறம் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அதிரச மாவு செஞ்சு வச்சு கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. இப்போ பாருங்கள், அப்போ எப்படி இருந்துச்சு, லூஸாக இருந்தது. இப்போ பாருங்கள் எப்படி கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? ஊற்றும் போது பார்த்துருப்பீங்க நீங்கள், காட்டும் போது கடைசியாக நான் இப்போ உருட்டி நம்ம தட்டி பார்க்கலாம். பாருங்கள், உள்ளேருந்து எடுத்தேன், நல்லா இருக்குது, தட்டுறதுக்கு வர மாதிரி தான் இருக்குது. இப்போ தட்டி பார்க்கலாம். இன்னொன்று எடுக்கிறேன். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியமாக நம்ம உருட்டி வச்சுக்கலாம். உருட்டி இப்போ கொஞ்சம் உருட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி எண்ணெய் தடவுனா ஒரு பிளாஸ்டிக் கவர் அது மேலே வச்சுட்டு ஒரே ஒரு ப்ரெஸ்ஸு கையாலேயும் நம்ம தட்டிக்கலாம், இதுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால நான் இந்த மாதிரி பண்ணுறேன். தட்டி தட்டி ஒன்று ஒன்று எடுத்து போட்டுக்கலாம். இங்கே வந்து எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்ருக்குது, காயட்டும், போட்டுக்கலாம் மீடியம் ஃப்ளேமில். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தட்டிட்டேன். இப்போ வந்து இங்கே ஒன்று போட்டிருக்கேன்.
இது வந்து கொஞ்சம் வந்து நல்லா சூடானோடனே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். நல்லா தான் எழும்பி வந்திருக்குது. நான் வந்து இந்த எக்ஸாஸ்ட் ஃபேனை நம்ம போட்டு விட்டோம்னு வைங்களேன், ஃபேன் இருக்கிறவங்க அது கரெக்டாக அந்த ஹீட்டை வந்து மெயின்டைன் பண்ணும். நம்மளுக்கு ரொம்ப கருகி கருகி போகாமல் இருக்கும். அவ்வளோதான். ரொம்பவும் வச்சு நம்ம வந்து பேசி இது பண்ணிடக்கூடாது. ப்ரெஸ் பண்ணி எண்ணெய் எடுத்துட்டால் வந்து நல்லா இருக்காது. அவ்வளோதான். அதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொன்று எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் பண்ணிக்கிட்டோம்னா அந்த ஃபேன் போட்டுட்டோம்னா கொஞ்சம் இது பண்ணிக்கும். அது எண்ணெய் எடுத்து கொஞ்சம் அப்படியே நம்ம பூரியெல்லாம் சுடுறப்ப மேலே போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம போட்டு விட்டோம்னா அது மேலே எழும்பி வரைக்கும் கொஞ்சம் பேசாமல் இருக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம அப்படியே போட்டோம்னா அது பிரிஞ்சு போகாது. இப்படி வந்தால் நல்லா வந்தால் நம்ம பதம் கரெக்டாக எடுத்துருக்கோம் பாகுபதம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆகும். அப்படி இல்லைன்னா ஒன்று பிரிஞ்சு போகும், இல்லைன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மொட மொட மொடன்னு ஆகிடும். இன்னொன்று போட்டிருக்கேன். கரெக்டாக இருந்ததுன்னா அந்த மாதிரி பூரி போல் எழும்பும். தெரியுதா? இந்த அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் வடிச்சுக்கோங்க. பிகினர்ஸ் இருந்தால் தனியாக எடுத்து வச்சு ஒரு வலைத்தட்டை வச்சு மேலே ஒரு கிண்ணமோ தட்டை வச்சு அமுத்தி எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய அதிரசமாகவே நான் போட்டுட்டேன். அதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்து இந்த அளவுக்கு சுட்டுருக்கேன். இதெல்லாம் சுட்டுட்டு நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து முறுக்கு செய்யறதுக்காக வீட்டில் அரைச்சி வச்ச ரேஷன் அரிசி மாவு தான் இருக்குது. பச்சரிசி மாவு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அடுத்து ரெண்டு இருக்கிறத வச்சு நான் பண்ணுறேன். அதுக்கு நான் செய்யலை. 2 டம்ளர் ஆச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் பார்த்துக்கலாம். 3 டம்ளர் ஆச்சு. அதில் சலிச்சுக்கிட்டே எவ்வளோ கொஞ்சம். இப்போ வந்து இந்த டம்ளரால் பச்சரிசி மாவு மிஷினில் அரிசி வந்தது. ரேஷன் அரிசி கழுவி காய போட்டு 4 டம்ளர் எடுத்துருக்கேன். உளுந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதே டம்ளரால் 4க்கு 1 உளுந்து, 5க்கு 1 உளுந்து வந்து 4 போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நான் வந்துட்டு ஒரு 3/4 டம்ளராக எடுத்துக்கிறேன். அதே டம்ளரில் 5 போட்டாக்கா ஒரு உளுந்து போடணும், அப்போ போதும். இதை வந்து இப்போ ஒரு கடாய் காய போட்டிருக்கேன். நம்ம எடுத்த உளுந்து 3/4 டம்ளர் வந்துட்டு ரொம்ப செவக்காமல் மீடியமாக கலர் சேஞ்ச் ஆகாமல் சிம்மரில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் வறுத்துருக்கேன் செம்மரில் போட்டு. வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. பட் கலர் மாறலை. பார்த்தா தெரியுதா பாருங்கள் உங்களுக்கு. சுடுது, கை வந்து சுடணும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ வந்து அதே டம்ளரில் அரை டம்ளருக்கு கொஞ்சம் குறைவாக உடச்ச கடலை எடுத்துருக்கேன், பொட்டுக்கடலை. அதையுமே அப்படி சேர்த்துட்டு லேசாக வறுத்து விட்டுக்கலாம். கொஞ்சம் சூடு ஏறினா அது போதும், ரொம்ப வேண்டாம். கலரும் மாற வேணாம், உளுந்து முக்கியமாக, இல்லைன்னா கருகி மழை ஆகிடும். ஆஃப் பண்ணிடுறேன். இந்த கடாய் நல்லா ஹீட் இருக்கும், அதனால் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் பவுடர் பண்ணி சலிச்சு எடுத்துக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கலாம், அவ்வளோதான், கறிக்கும்.
ஒரு ஸ்பூன் அளவு கல் போட்டுக்கலாம்.
அப்புறம் வேணா நம்ம சேர்த்துக்கலாம். இதையுமே லேசாக அப்படியே வறுத்து விட்டுட்டு ஆறட்டும். நல்லா பவுடர் பண்ணி நல்லா வந்து சலிச்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிக்சியில் வந்து சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ சலிச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உளுந்து எல்லாமே சலிச்சு எடுத்துட்டேன் நான். அப்புறம் அந்த கப்பியுமே போட்டு திருப்பியுமே அரைச்சி எல்லாமே சலிச்சு மாவுது. இப்போ இதையுமே வந்து நான் இந்த டப்பாலே சேர்த்துறேன், அரிசி மாவுலேயே போட்டு வச்சிடுறேன். ஏன்னா இப்போ எல்லாத்தையும் சுடுறதுக்கு எனக்கு டைம் கிடையாது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு நம்ம வச்சுட்டு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கூட நம்ம சுட்டுக்கலாம். இப்போ வந்து இது போட்டாச்சு. இப்போ இதில் வந்து எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரொம்பவும் போட்டுறாதீங்க, கசப்பு இருக்கிறது. 1 கிலோ மாவு இந்த அளவுக்கு போதும். சீரகம் வந்து ஒரு ஸ்பூன், இது பெரிய ஸ்பூனு. இப்போ கையில் எடுத்திங்கன்னா இவ்வளோ தான் வரும். ஓகேவா? அதையும் போட்டுக்கலாம். அடுத்து வந்து பெருங்காயம், பெரிய ஸ்பூனு, அதனால் நான் கொஞ்சமாக போடுறேன். கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க, ரொம்ப இருந்தாலும் கசக்கும். இந்த அளவுக்கு போதும். சின்ன ஸ்பூன் இருக்குல்லையா, அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு போகிறோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா எப்போ வேணுமோ நீங்கள் அப்போ வந்து நம்ம பிசைஞ்சு சுட்டுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா உப்பு கூடாது தான் நான் அதிலேயே வந்து சேர்த்து வச்சுட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. நம்ம இன்ஸ்டண்ட்டாக முறுக்கு செய்யணும்னா ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். செய்து வச்சு மிஷினில் கூட நீங்கள் அரைச்சி இது மாதிரி வச்சுக்கோங்க. எப்போ வேணும் வத்தல் பொரிக்கிற நேரம், அப்பளம் பொரிக்கிற நேரத்தில் முறுக்கை சுட்டு வைக்கலாம். ஓகேவா? இது அப்படியே இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஜீரா சர்க்கரை பாகு காய்ச்சிட்டு இருக்கேன். பாகு இல்லை, ஒரு அரை கிலோ அளவுக்கு சர்க்கரை போட்டு தண்ணி விட்டு, எதுக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் சொல்கிறேன். இங்கே வந்து ஜாமுன் ஒரு 200 கிராம் பேக்கெட்டு, 175 கிராம் ஒரு பேக்கெட்டை பசஞ்சு வச்சுருக்கேன். இங்கே எண்ணெய் காய போட்டிருக்கேன். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு, ஜாமுன் எல்லாம் போட்டுக்கலாம். என் பையன் வரத்துக்குள்ளே சுட்டு வச்சிடணும்னு பார்க்குறேன். பார்த்துட்டான்னா அவ்வளோதான். பெரிய பையனாக இருந்தாலும் பாடா படணும். அதனால மொத்தமாக போட்டு எடுத்து மறைச்சி வைக்க போகிறேன். போட்டுட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜாமுன் சுட்டு எடுத்துட்டேன். இங்கே ஜீரா வந்து பாகு, சர்க்கரை பாகு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் ஆறட்டான்னு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், தீபாவளிக்கு எங்கள் வீட்டில் அதிரசம் செய்துட்டேன். இவ்வளோ அதிரசம் வந்தது. இங்கே கொஞ்சம் வந்து டிஸ்பிளேல வச்சுருக்கேன். பாருங்கள், அதிரசம். அடுத்து வந்து முறுக்கு. அடுத்து இங்கே வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு அதே மாதிரி கொஞ்சம் முறுக்கு பண்ணியிருக்கேன். நான் வந்து அதிரசமும் போட்டு காட்டுறேன் இருங்க. இந்த முறுக்கையும் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆறி போச்சு தெரியுதா? அடுத்து வந்து இங்கே வந்து குலாப் ஜாமுன். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷலுக்காக நான் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம அதிரசம் வந்து பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இன்னும் நாளைக்கு எடுத்து பார்க்கும்போது நல்லா சாஃப்டாகவே இருக்கும் உங்களுக்கு.
தெரியுதா பாருங்கள். மேலே வந்து ஒரு லேயர், இந்த பக்கம் ஒரு லேயர் வந்திருக்கு பாருங்கள். நல்லா இருக்குது அதிரசம். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். முறுக்குமே இது வந்து மிளகாத்தூள் போட்ட முறுக்கு. ஷேப்பாக இருக்கே பாருங்கள். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு தீபாவளி ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன அப்படின்னு என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோ வந்து முழுசாக பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருக்கணும். அப்போ தான் வந்துட்டு நான் போடுறது உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன் நான். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் அடுத்த தீபாவளிக்காக ட்ரை பண்ணுங்கள். இல்லை இனிமேலாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயம் வியூஸ் வந்து நிறையா சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்குது, வியூஸும் நிறைய போக மாட்டேங்குது. என்ன காரணம்னு தெரியலை. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து என்னோடய வீடியோஸை பார்க்குறவங்களுக்கு இவ்வளோ நாளாக ரொம்ப நன்றியை நான் சொல்லிக்கிறேன். இனிமேலும் மேலும் எல்லோரும் பார்க்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ஏன் சொல்கிறேன்னா, நான் இந்த வயசுக்கு நான் ஏற்கனவே சொன்னது தான், நானே எல்லாமே செய்கிறது, நானே வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது, அதுக்கப்புறமா அதை வந்து அப்லோட் பண்ணுறது, அவ்வளோ வேலையும் நான் ஒருத்தையே தான் பார்க்குறேன். என்னோடய ஏஜுக்கு இந்த மாதிரி தனி ஒரு ஆளாக இவ்வளோ செய்வாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயந்தான்னு நான் நம்புகிறேன். நீங்கள் சொல்லுங்கள் கமெண்டில், கண்டிப்பாக இது முடியுமா முடியாதா அப்படிங்கிறது நீங்கள் சொல்லுங்கள். அப்படி முடியும்னு நினச்சிங்கன்னா ஓகே, இல்லை முடியாது இவங்க இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே மேலே நிறைய வியூஸ் கொடுங்க. நான் என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இவ்வளோ நாள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாப்பி திவாலி டு ஆல். எல்லாருக்கும் என்னோட இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you friends.